அடுத்து சிறப்பு அழைப்பாளராக பேச்சாளராக வருகை தந்திருக்கக்கூடிய அருணை இலக்கிய வட்டத்தின் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், எண்ணற்ற ஊடகங்களில் பேசி பெருமை சேர்த்தவர் மாண்புமிகு அப்துல் கலாம் அவர்கள் திருவண்ணாமலைக்கு வருகின்ற பொழுது இவருடைய கல்லூரிக்கு வருகை தந்தார். கலாம் ஐயாவை நோக்கி நம்முடைய அஜ்மல் அவர்கள் கொஸ்டின் கேட்கிறார். ஐயா, ரொம்ப அந்த நிறைகுடத்தை பார்த்து கொஸ்டின் ரொம்ப கவனமா கவனிங்க. நீங்கள் ஒரு சிறந்த ஒரு விஞ்ஞானியாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு எந்த துறையின் மீது அதிகமான நாட்டம் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், எனக்கு விஞ்ஞானியாக இருப்பதை விட மாணவர்களுக்கு பாடம் கற்றுத் தருகின்ற பேராசிரியராக இருக்கின்ற பொழுதுதான் உண்மையிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி என்று அப்துல் கலாம் அவர்கள் இவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னார். அனைத்து ஊடகங்களிலும் செய்தித்தாளிலும் வந்த செய்தி, கல்லூரி பாராட்டி பரிசு கொடுத்த ஒரு அற்புதமான செய்தி. சிறந்த பேச்சாளர், என்னை விட அற்புதமாக பேசக்கூடிய ஒரு அற்புதமான பேச்சாளர். இது உங்களுடைய வாழ்த்துக்களோடு Ravla Shopping Mall அதனுடைய சிறந்த நிகழ்வுக்காக வருகை தந்து பெருமை சேர்த்திட்ட ஐயாவுடைய அன்பினை பெற்றிருக்கக்கூடிய அஜ்மல் என்று சொல்லக்கூடிய முத்தமிழன் இதோ வரமே என்று பேச வருகிறார்.
அன்னையும் பிதாவும் ஆகிய என் முன்னறி தெய்வங்களை முதற்கண் வணங்கி மகிழ்ந்து, அற்புதமான ஒரு கல்விக்கூடம் இது, மவுண்ட் செயின்ட் ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி. நான் அந்த காலத்துல இருந்தே நான் அப்போல்லாம் நான் படிக்கும் போதெல்லாம் இந்த பள்ளியில வந்து படிக்கிறதுக்கு சீட் கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம்.
நான் ஒரு ஆவரேஜ் பையன், எனக்கு கிடைக்கல, நான் வேற ஒரு பள்ளியில போய் படித்தேன். ஆனா உங்களுக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைத்திருக்கின்றது என்று என்று சொல்லும் பொழுது உண்மையிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த எம்எஸ்ஜேவில் நின்று கொண்டு நான் பேசுவதை மிகுந்த பெருமையோடு பார்க்கின்றேன். இந்த பெருமித பெருமித உணர்வை எனக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த பள்ளியை சார்ந்த நிர்வாகிகள், குறிப்பாக இயக்குனர் அம்மா உள்ளிட்ட தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, குழந்தைகள் அத்துணை பேருக்கும் Ravla ஷாப்பிங் சென்டர் சார்பில், ஷாப்பிங் மால் சார்பில் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா நான் பேசுவதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை நமக்கு Ravla Shopping Mall கொடுத்திருக்காங்க. அதனுடைய உரிமையாளர் மதிப்பிற்குரிய ரொட்டேரியன் திரு ஃபயாஸ் அலி சார். ஏன்னா அவர் வந்து பல முறை எனக்கு எனக்கு ரோட்டரி சங்கத்தின் சார்பாக பல்வேறு வாய்ப்புகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கக்கூடியவர். நேற்றைக்கு தான் அவர் வந்து தொலைபேசியில சொன்னார், இந்த மாதிரி நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்கு, நீங்க அவசியம் கலந்துக்கணும்ட்டு.
நானும் விடுமுறை போட்டு தான் வந்திருக்கேன். ஆஹ் ரொம்ப ஒரு பெருமையா இருக்கு. அதோடு சேர்ந்து அவருடைய Ravla Shopping Mall மேலாளராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திருவாளர் முகமது இஷாக் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த அருணை மண்ணுக்கு அடியில் புதைந்து கிடந்த இந்த அஜ்மலை கூட, இந்த அருணை மண்ணுக்கு அடியில் புதைந்து கிடந்த இந்த அஜ்மலை கூட முத்தமிழனாக பல மேடைகளிலே அடையாளப்படுத்தி எனக்கான ஒரு முகவரியை வழங்கிய இந்த பட்டிமன்றத்தினுடைய கதாநாயகனாக இருக்கக்கூடிய என்னுடைய குருநாதர் பேச்சருவி சபை சபரியாருடைய பொற்கமல பாதங்களை பணிவன்போடு வணங்கி மகிழ்ந்து, என் அணி சார்ந்த பேச்சாளர்களையும் எதிர் எதிரணி சார்ந்த வம்பர்களையும் வணங்கி மகிழ்ந்து.
அம்பர்கள்.
ஆமா, வம்பர்கள் தான்.
<laughs>
என்ன தலைப்பு விட்டுருக்கீங்க?
இன்றைய காலகட்ட ஆமா ஆமா.
டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லிட்டீங்க. டூ கே கிட்ஸுக்கு வந்துட்டு காதல் தேவையா? இப்போ காதல் தேவையா? காதலை பத்தி பேசிட்டு போய் உட்காந்துருக்காங்க மேடம். பின்னாடியே சகோதரி வந்தாங்க, நிறைய பேசலாம், நான் வரேன்.
ம்.
இது எல்லாத்துக்கும் தொடங்குறதுக்கு முன்னால அந்த அணியுடைய அணி தலைவரா உட்காந்துருக்காருல கணேஷ் சார், அவர் உருவா ஒரு உதாரணம் சொல்றேன்னு சொல்லிட்டு ஒண்ணு சொன்னார்.
ம். ஆமா. ம்.
ஒரு தம்பியை கூப்பிட்டாரு, ஒரு வாட்டர் can வாங்கி வச்சாரு, தண்ணியை லபக்கு லபக்குன்னு குடிச்சாரு.
ம்.
அது ஒரு ஒரு பென்சிலை கொண்டு வந்து போடணும் அப்படின்னாரு.
அதான்.
அதுக்கப்புறம் கேமராவை ஆன் பண்ணிட்டு நீ அந்த கேமராவை பார்த்தபடியே போய் போடணும்னு சொன்னாரு. சொல்லிட்டு சமூக வலைத்தளம் சாபம் தான் அப்படின்னாரு. ஐயா நான் கேட்கிறேன், ஒரு எழுதுகோலினுடைய இலக்கு என்ன?
எழுதுகோள்களுக்கு நல்ல எழுத்துக்களை எழுதணும், நல்ல செய்திகளை எழுதணும்.
எழுதுறதுதான்.
ஆமா
நாம நினைக்கக்கூடிய செய்திகளை எழுதணும்.
ஆமா.
வெண்தாளை அது உழலணும்.
ஆஹா ஆ.
அப்ப எழுதுகோளுடைய இலக்கு எழுதுவது.
எழுதுவது.
ஒரு வாட்டர் கேனுடைய இலக்கு என்னது?
அதுல தண்ணீரை நிரப்புவது, தேவையான போது குடிக்கணும்.
ஆஹ் இதுதானே.
ஆமா.
இந்த ரெண்டு இலக்கை விட்டுட்டு ஒருத்தன் பென்சில் எடுத்தா எழுத போறான், பேனாவை எடுத்தா எழுத போறான், வாட்டர் can எடுத்தா தண்ணி குடிக்க போறான்.
ம்.
இந்த வேலையை விட்டுட்டு எவனாச்சும் கிறுக்கன் தான் போனை கையில பிடிச்சிக்கின்னு இந்த மாதிரி டாஸ்க் எல்லாம் செய்வான்.
ஆ.
சரிங்களா?
ஆ.
என்ன இலக்கோ அந்த இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும்.
ம்.
ஏனென்றால் நம்முடைய மவுண்ட் பள்ளி மாணவர்கள் அப்படிப்பட்டவர்கள் கிடையாது. விடியும் விடியும் என்று தன்னை நம்பிக்கொண்டிருப்பவர்களுக்கு மத்தியில் முடியும் முடியும் என்று தன்னை மட்டுமே நம்பக்கூடியவர்கள் தான் இந்த எம்எஸ்ஜேயுடைய மாணவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது.
சபாஷ். ஆ.
அப்போ அவர் சொல்றாரு, உனக்கு சோசியல் மீடியாவை அறிமுகம் பண்ணி வச்ச நண்பனை தான் நான் குறை சொல்லணும் அப்படின்னு பேசினாரு. ரொம்ப மன வருத்தமா இருந்துச்சு. எனக்கு பின்னாடி வேற வந்து அவர் சொல்லுவார், நான் கவுண்டருக்கு கவுண்டர் கொடுக்குறேன். அவர் என்ன வேணா சொல்லட்டும், சரிங்களா?
ஆ.
அவர் நீங்க அறிமுகப்படுத்தும் போது சொன்னீங்க, ஒரு தொலைக்காட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ. ஆ.
நான் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து என்ன பர்சனலா அறிமுகப்படுத்தி வச்சாரு. நான் வந்து மிஸ்டர் கணேஷ், நான் ஹால்மார்க்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் அப்படின்னாரு.
ம். ம்.
சொன்னாரா இல்லையா? நம்ம சொன்னாரு.
சொன்னார் சொன்னார்.
அப்போ சமூக வலைதளம் சாபம்னு பேசுறவரு எதுக்கு யூடியூப் சேனல் நடத்தணும்னு நான் கேக்குறேன். இப்ப இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு அவர் போயிட்டு நீங்க சமூக வலைதளத்தெல்லாம் போடுவீங்க, இப்ப மேடம் பேசுறதையோ இல்ல சகோதரி பேசுனதையோ நீங்க அந்த யூடியூப் சேனல்ல தானே போடணும், ஏன் போடுறீங்க?
ஆ ஆ ஆ. அதான் அதான். ஆமா, அதுதான் போடணும்.
அதான் சாபமாச்சே, சாபமாச்சே, ஏன் போடுறீங்க?
ம்
விட்டுட்டு போலாம்ல.
அதானே.
இதெல்லாம் நீங்க கொஞ்சம் சிந்திக்கணும். மேடம் வந்தாங்க, பேசினாங்க, மனிதனுடைய கண்டுபிடிப்பு எது தெரியுமா? நெருப்பு கண்டுபிடிச்சான், சக்கரம் கண்டுபிடிச்சான், கரண்ட் கண்டுபிடிச்சான், கணிப்பொறியை கண்டுபிடிச்சான், கைபேசியை கண்டுபிடிச்சான், கன்றாவியா போச்சு சமுதாயம் அப்படின்னாங்க. நான் சொல்றேன் மேடம், நீங்க போனே வச்சுக்கிறீங்களா? அப்புறம் சகோதரி வந்து பேசினாங்க, ஜாய்ஸ், ஏமா நீ வந்து வீட்டுல லேப்டாப் வச்சு உன்னுடைய ப்ராஜெக்ட் நீ செய்யறது இல்லையாம்மா?
ஆ ம்.
செய்யற நீ பேசுறன்னா அந்த பட்டிமன்றத்துக்கு தேவையான தகவல்களை திரட்டுவதற்கே உங்களுக்கு சமூக ஊடகம் இன்றைக்கு தேவைப்படுகிறது. அதை விட்டுட்டு என்னென்னமோ பேசுறீங்க, என்னென்னமோ பேசுறீங்க. என்னுடைய முறுக்கு மீசை பாரதியார் சொன்னார் ஒரு பாட்டு, நம்முடைய குழந்தைகளை பார்த்து பாடினாரு. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா அப்படின்னு பாடினாரு.
பாட்டு,
இவங்க ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்னு பேசினாங்களே, இன்னைக்கு எங்களுடைய மகாகவி இருந்திருந்தா ட்ரெண்டிங் ஏத்த மாதிரி அவரு சிலபஸையே மாத்திருப்பாரு பாரதியார்.
யார்? பாரதியார் அப்ப?
ஆமா, காலை எழுந்தவுடன் பேஸ்புக், பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல ட்விட்டர், மாலை முழுவதும் மெயில் சாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பான்னு எழுதியிருப்பாரு.
ஆ ஆ
எழுதியிருப்பாரா மாட்டாரா?
எழுதியிருப்பார்.
கண்டிப்பா எழுதியிருப்பாரு.
ஆ
சரிங்களா? ஏதோ ட்ரெண்டிங்ல நாங்க பொய் பிரச்சாரம் செய்யறோம், பொய் பிரச்சாரம் செய்யறோம். யார் செய்யறாங்க? பொய் பிரச்சாரம் செய்யறாங்க. நாம நாங்க மறுக்கல. நீங்க தலைப்பை நல்லா உள்வாங்கிக்கங்க.
ம்.
சமூக வலைத்தளம் வரமா சாபமான்னு தான் கேட்டிருக்காங்க. சமூக வலைத்தளத்தை பயன்படுத்துபவர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்களா?
இல்ல,
கிடையாது. அவங்க பேசுனது எல்லாருமே சரி, பயன்படுத்துறவங்க சரியில்லை. சமூக வலைத்தளத்தை தவறா பயன்படுத்துறாங்க. தவறா பயன்படுத்துறாங்கன்னா நீங்க குறையை யார்கிட்ட கொண்டு போய் சொல்லணும்? பயன்படுத்தக்கூடிய பயனாளர்கள் கிட்ட கொண்டு போய் நீங்க சொல்லணும். ஒட்டுமொத்தமா நீங்க சமூக வலைதளமே சரியில்லைன்னு சொன்னா அதை எங்கள் அணியால் ஏற்றுக்கொள்ள முடியவே முடியாது, நிச்சயமா முடியாது.
முடியாது.
ஏன் தெரியுங்களா?
ம்.
நான் இப்போ இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்களை வச்சுட்டே சொல்றேன், சரிங்களா? எத்தனை பேர் Facebookல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க? கை தூங்க. Facebookல பயம் பயமா படாதீங்க, நீங்க கை தூக்கலாம், தாராளமா சொல்லலாம்.
ஃபேஸ்புக்.
Facebookல எத்தனை பேர் இருக்கீங்க? கை தூக்குங்க. சரி, வாட்ஸ்அப் எத்தனை பேர் வச்சிருக்கீங்க? யூடியூப் எத்தனை பேர் பாக்குறீங்க? பாத்தீங்கல்ல? அப்போ இத்தனை பேரும் ஏன் பயன் ஏன் பயன்படுத்துறாங்க? அவர்களுக்கு ஏதோ ஒரு தகவல் அதுல இருந்து கிடைக்குது.
ஐயா, இந்த ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், எக்ஸ்தலமா இருக்கட்டும், அல்லது இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், தொடங்கிய காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும், இனி வரக்கூடிய வருங்காலத்திலும் சரி, இதை பயன்படுத்தக்கூடிய பயனாளர்களுடைய எண்ணிக்கை தினந்தோறும் தினந்தோறும் பன்மடங்கு அதிகரித்துக் கொண்டுதான் வருகிறதே தவிர, நீங்க சாபம் சாபம்னு சொன்னீங்கன்னா அப்ப குறைஞ்சிட்டு இல்ல போகணும்.
ம் ஆமா.
அப்ப குறைஞ்சிட்டு போகலையே. தினசரி ஃபாலோவர்ஸ் அதிகமாகறாங்க. ஃபாலோவர்ஸ் அதிகமாகனா நம்முடைய கருத்துக்கள் பல பேருக்கு சென்றடையுது. பாப்பா சொன்னாங்க, எங்க ஊர்ல அஞ்சு அஞ்சு பேர் பொண்ணுங்களை ஃபாலோ பண்ணாலே அருவா தூக்கிட்டு வந்துருவாங்கன்னு. இங்க அஞ்சாயிரம் பேர் ஃபாலோ பண்றாங்க. அஞ்சாயிரம் பேர் எதுக்கு ஃபாலோ பண்றாங்க? அந்த பொண்ணு ஏதாவது ஒரு கவிதையை படைப்பா, இல்ல ஏதாவது ஒரு பாட்டை பாடுவா, இல்ல ஏதாவது நடனம் ஆடி போடுவா, இதனால அவர் ரீச் ஆவா, அவருடைய திறமைகள் வெளிப்படுது.
ம்
ஐயா, ஒரே ஒரு பாட்டு எனக்கு அந்த பாட்டுடைய மீனிங்லாம் எனக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல, இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமா, பாயர் தோர ஹாத்தல் பாலா தாதே ஜோடி சிட்டி கோல்டன் செயின் தியே ஜெய் பாதாம் பாதாம் கச்சா பாதாம். ஏதாவது தெரியுதுங்களா உங்களுக்கு?
என்ன ஒண்ணும் தெரியலப்பா.
உங்களுக்கு தெரியல, எனக்கும் தெரியல.
ஆ ஆ
ஆனா இதை ட்ரெண்ட் ஆக்கணும் பாத்தீங்களா? ட்ரெண்ட் ஆக்குனதுக்கு பின்னால இந்த பாட்டு பாடினவர் யார் தெரியுங்களா?
யாருப்பா?
சாதாரணமா ஒரு மிட்டாய் விற்கிறவர்,
பாரு.
சைக்கிள்ல போயிட்டு ஒரு கடலை மிட்டாய் விற்கிறவர். கடலை மிட்டாய் விற்கும் போது கடலை மிட்டாய் கடலை மிட்டாய் அப்படின்னு அவர் கத்தல.
ஆ ஆ
அவரு அவர் புதுவிதமா யோசிச்சாரு, எப்படி நம்முடைய ப்ராடக்டை கொண்டு போய் சேல் பண்றது. அவர் யோசிச்சாரு. யோசிச்சு என்ன பண்றாரு, அற்புதமா ஒரு பாட்டை போட்டாரு.
ம்
அது அவங்களுடைய தாய்மொழியில எழு எழுதப்பட்ட ஒரு பாட்டு, அது ஒரு ராகமா பாடினாரு பாத்தீங்களா? இதை எவனோ ஒரு நம்ம பையன் கேப்சர் பண்ணிட்டான், அதான் சோசியல் மீடியால போட்டான், அப்படியே வைரலாக பரவியது.
அதான். ம்
இன்றைக்கு கடலை மிட்டாய் விட்டுக் கொண்டிருந்தவர் இன்றைக்கு அந்த மாநிலத்தில் ஒரு டாப் சிங்கரா இருக்கார்.
ஆஹா. ஆ
அவர் ஒரு சிங்கர் ஆயிட்டாரு இன்னைக்கு. ஏன்? அவருடைய திறமைய இன்னைக்கு இந்த சமூக ஊடகமானது அங்கீகரிச்சிருக்கு. அப்ப இது ஒரு வரம் தானே. நீங்க இன்னைக்கு எந்த துறையாக இருக்கட்டும், கல்வித்துறையா அல்லது மருத்துவத்துறையா அல்லது வணிகத்துறையா அல்லது வேளாண்மை துறையா தகவல் தொழில்நுட்பத்துறையா, எந்த துறை எடுத்துக்கொண்டாலும் இன்றைக்கு இந்த சமூக வலைத்தளம் என்பது வளர்ச்சி நோக்கிய பாதையை தான் தேடி போயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க சொன்னாங்க, முதல்ல தீயை கண்டுபிடிச்சான், சக்கரத்தை கண்டுபிடிச்சான், அப்புறம் கரண்ட் கண்டுபிடிச்சான், இன்னைக்கு கை கைபேசியை கணினியை வச்சிட்டு இருக்கான்னு சொல்லும் போது இது ஒவ்வொன்றும் வளர்ச்சி நோக்கிய பாதை இதை குறிக்குதா இல்ல வீழ்ச்சியின் ஒரு பாதையை குறிக்குதா?
வளர்ச்சி நோக்கிய பாதையை குறிப்பது போல.
அப்ப வளர்ச்சி தேவைதானே.
ஆமா
அப்ப வளர்ச்சி தேவை என்று சொன்னால் அதை பயன்படுத்தக்கூடியவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவிட்டி எடுத்துட்டு இது ஒட்டுமொத்தமா சாவும்னு சொன்னா எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஐயா, நெல்லுன்னு சொன்னா நாலு புல்லு இருக்கத்தான் செய்யும்.
ஆமா, நாலு புள்ளி இருக்கும்.
நெல்லுன்னு இருந்தா நாலு புல்லு இருக்கத்தான் செய்யும். நாங்க நெல்லை பத்தி பேசுறோம், அந்த கண்ணுக்கு புல்லு மட்டும் தான் தெரியும்.
இன்னைக்கு இந்த மெயில் மருத்துவத்துறையில இன்னைக்கு இன்னைக்கு இமெயில் நாம பயன்படுத்தி இருக்கோம். உங்கள எத்தனை பேருக்கு தெரியும் இந்த இமெயிலை கண்டுபிடித்தவர் ஒரு தமிழர்னு? பல பேருக்கு தெரியாது. நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த ராஜபாளையம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊருக்கு பக்கத்துல கூடிய சிறிய கிராமம். அந்த சிறிய கிராமத்தில் பிறந்தவர் தான் சிவா ஐயாதுரை என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர். அந்த இளைஞர் பின்னால படிப்பதற்காக அமெரிக்காவுக்கு போறார். ஏன்னா அவருடைய பெற்றோர்கள் வந்து அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியரா அவங்க பணியாற்றி கொண்டிருக்கிறாங்க. இவருடைய திறமையை கண்டறிந்து சிவா ஐயாதுரைய ஒரு ஆராய்ச்சி மாணவராக அந்த பல்கலைக்கழகம் சேர்த்தது. இவருடைய அதீத தொழில்நுட்ப அறிவால அவருக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கப்படுது. நம்ம சார் கொடுத்த மாதிரி டாஸ்க் எல்லாம் கிடையாது, அது வேஸ்ட் டாஸ்க், அது யூஸ்ஃபுல்லான ஒரு டாஸ்க். என்ன தெரியுங்களா? அதற்கு முன்பு வரைக்கும் ஒரு மருத்துவ நோயாளியுடைய தகவல்கள் அத்தனையும் காகிதத்தில் மட்டும்தான் இருந்தது. இந்த தகவல்களை பரிமாறுவதற்கு காகிதம் காகிதம் தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போ இவங்க சொல்றாங்க, உன்னுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த தகவல் பரிமாற்றத்தை ஒரு கணினியிலிருந்து ஒரு கணினிக்கு மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டபோது அந்த கேள்விக்குறியுடைய தலையை தட்டி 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 ஆச்சரியக்குறியாக மாற்றி இமெயில் என்று சொல்லக்கூடிய ஒரு புது விஷயத்தை கண்டுபிடித்தவர் தமிழராகிய சிவா ஐயாதுரை என்று சொன்னால் சமூக வலைத்தளம் நமக்கு வரம் தான். அதுக்கப்புறம் ஒரு காப்பிரைட் சாங்காமிட்டார். இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மெயில்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா inbox, out box, from, to, subject, C C C, B C C, data, அப்புறம் அந்த பாடி, ஃபார்மல், அந்த ஃபார்வர்டு, ரீப்ளே, இந்த எல்லா அம்சங்களையும் கண்டுபிடித்தவர் யார் என்று சொன்னால் ஒரு தமிழர். நீங்க சொன்னீங்க மாதா பிதா குரு கிடையாது, கூகுள் தான் தெய்வம்னு சொன்னீங்க. ஏன் நீங்க கூகுளை குறை சொல்றீங்கன்னு தெரியல. இன்றைக்கு கூகுளினுடைய சிஇஓ இருக்கக்கூடியவர் சுந்தர் பிச்சை என்று சொல்லக்கூடிய நம் தமிழ் மண்ணை, நம்முடைய தமிழ் மண்ணில் பிறந்த ஒரு தமிழர்னு சொன்னா நம்ம மார்பு, நம்ம காலரை தூக்கி நம்ம பாராட்டணும் இல்லைங்களா? ஏன் நீங்க அதை நெகட்டிவிட்டியா பாக்குறீங்க எனக்கு தெரியல. சமூக வலைத்தளத்துல நாம உறுப்பினரா இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அது எதுவா இருக்கட்டும், அது யூடியூபா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், அல்லது ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், வாட் வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், எதுவானாலும் இருக்கட்டும், நாம அதுல நம்ம ஒரு உறுப்பினரா இருக்கோம் அப்படின்னாக்கா இந்த உலக சமுதாயத்தினுடைய ஒரு பகுதியாகவே நாம் மாறுகிறோம் என்பதற்கு பல்வேறு எடுத்துக்காட்டுகளை நம்மளால சொல்ல முடியும். சரிங்களா? நம்ம சமுதாயத்துல நடந்து போயிட்டு இருக்கோம், எத்தனையோ அவன அவலங்கள் நம்முடைய கண்கள்ல படுது. ஒரு காலத்துல நம்ம என்ன செய்வோம், இந்த பிரச்சனைக்கும் நமக்கும் என்னையா சம்பந்தம் சம்பந்தம், நம்ம கடந்து போயிடலாம்னு சொல்லிட்டு ஈஸியா கடந்து போயிட்டே இருப்போம். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒவ்வொருவரிடத்திலும் கைபேசி என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான ஆயுதம் இருக்கு.
பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று சொல்வது போல எங்களுடைய அணியில் பேசினாங்க, மேடம் பேசினாங்க. பெண்களுக்கு இன்னைக்கு எத்தனையோ வன்கொடுமைகள் நடக்குது. அது பள்ளிக்கூடங்களில் படித்தாலும் சரி, அல்லது நாளை பணிபுரியக்கூடிய இடங்களுக்கு சென்றாலும் சரி, இது தொடர்கதையாவே இருக்குதுன்னு சொன்னாங்க. என்னமோ இன்னைக்கு மட்டும் இருக்கிற மாதிரி. அந்த காலத்துல இருந்தே அது இருக்கு. ஆனா இந்த காலத்துல அது பரவலாக பேசப்படுது, ஒரு சமூக விழிப்புணர்வாக மாற்றப்படுகிறதுன்னு சொன்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? இன்றைக்கு பெண்களுடைய பாதுகாப்புக்காக காவலன் என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்துவமான ஆப், I am safe என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்துவமான ஆப் வந்திருக்கு. ரக்ஷா என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்துவமான ஆப் வந்திருக்கு. இந்த ஆப் வழியாக உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் பிறரை டிபெண்ட் செய்து வாழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்களுக்கான பாதுகாப்பை நீங்களே தேடிக்கொள்ளலாம். இதுதான் சமூக வலைத்தளம், இதுதான் எங்களுக்கு வரம். மறுக்க முடியுமா உங்களால? நிச்சயமா மறுக்கவே முடியாது. ஆமா, வணிகத்துறையில எப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வளர்ச்சி இன்னைக்கு இந்த சமுதாயம் சமூக வலைதளம் கொடுத்துருக்கு தெரியுங்களா? நம்ம கணேஷ் சார் இருக்காரு, ரவுலா ஷாப்பிங் சென்டருக்கு போறாரு.
ஆமா. ம்.
அந்த கூப்பிட்டாரு ஒரு மாணவர், அந்த மாணவருக்கு ஒரு பரிசளிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பேனாவோ ஒரு நோட்டோ வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேனாவினுடைய விலை எவ்வளவு இல்லையா?
இது அஞ்சு ரூபாயில இருந்து இருக்குதுப்பா. நல்ல ஒரு ஐநூறு ரூபாய் வரைக்கும் இருக்கு.
அஞ்சு ரூபாயில இருந்து. சரி, இவர் வாங்குறாரு ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபாயில வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
அவங்க கேஷ் கவுண்டர்ல போயிட்டு ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு கொடுக்குறாரு.
ம்.
அவங்க கிட்ட சில்லறை இல்லை, அவங்க கிட்ட சில்லறை இல்லை. உடனே இவர் என்ன பண்ணுவாரு? வெளியில போய் சில்லறை மாதிரி வந்து கொடுப்பாரா? கிடையவே கிடையாது. அவர் போன்லயே வச்சிருப்பாரு. பேடிஎம் பண்ணுங்க, பண்றாரா இல்லையா?
ம். பண்றாங்க.
ஆஹ் போய் வெளியில போய் ஒரு டீ சாப்பிடணும், பத்து ரூபாய்க்கு டீ சாப்பிடணும்னாலும் சரி, இல்ல வீட்டுக்கு தேவையான ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வரணும்னா சரி, இன்னைக்கு நம்ம இதுதாங்க ஐயா டிஜிட்டல் இந்தியா. நம்ம டிஜிட்டல் இந்தியாவை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
ஆ, ஆ.
இவங்க இன்னும் அந்த பூமர் அங்கிள் மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் என்னால ஏற்றுக்கொள்ள முடியல. சரிங்களா? நிறைய விஷயங்கள் அவங்க சொன்னாங்க. அப்புறம் சகோதரி வந்து சொன்னாங்க, அமேசான்ல ஆர்டர் ஆர்டர் பண்ணோம், செங்கல் தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமாமா செங்கல் வருது? அமேசான்ல யார் யாரோ ஆர்டர் பண்றாங்க. நானே பல முறை பல விதமான பொருட்கள் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன் ஆன்லைன் ஷாப்பிங்ல. எனக்கு அந்த மாதிரி செங்கல்லாம் வரலீங்களே. யாரோ ஒருவருக்கு நடக்கக்கூடிய ஒரு தவறை மட்டுமே நீங்க பெருசா பூதாகரமா அப்படியே ஊதி பெருசாகாதீங்க. ஏன்னா சமூக வலைத்தளங்கள் என்பது பலருக்கும் வரமாகத்தான் இருக்கிறது. அங்கங்க அங்கங்க ஏதாவது சில பிழைகள் நடக்கும். அதற்கு சமூக வலைத்தளமே குற்றம்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா தெரியுங்களா? அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்த தெரிஞ்சுக்கணும். அது தெரியாம அவன் தவறுதலா பயன்படுத்தி ஃபேக் ஐடி வச்சிருக்கான் அப்படின்னா, நிறைய பாதுகாப்புக்காக எவ்வளவு பிரைவேசி இருக்குங்களே. இன்ஸ்டாகிராம்ல பிரைவேசி என்ற இருக்கே, நிறைய விஷயங்கள் அவன் கொடுத்துருக்கான். சமூக முதல்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் லைக் தான், எல்லாத்துக்கும் லைக் தான். என் பாட்டி செத்து போயிட்டான்னு ஒரு பதிவு விட்டா அதுக்கும் லைக் தான் போடுறாங்க. அப்போ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு குறையாக இருந்தது. நாங்க எடுத்து சொல்றோம், சமூக வலைத்தளம் தன்னை மேம்படுத்தி கொண்டது. இன்னைக்கு பாருங்க, சேட் எமோஜி வந்துருச்சு. அப்ப சமூக வலைத்தளம் என்பது என்றைக்கும் அப்படியே இருக்காது. அது காலத்திற்கேற்ப தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்ளும், மேம்படுத்திக் கொள்ளும். இதுதான் சமூக வலைத்தளம். அந்த மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த பாதை தான் நீங்க பார்க்கணுமே தவிர அதை ஒரேடியா நீங்க சாபம் சாபம் சாபம்னு சொன்னீங்கன்னா என்னால் எடுத்துக்கொள்ள முடியாது. இன்னைக்கு யார் யாரெல்லாம் போன் வச்சிருக்காங்களோ எல்லாருமே யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க ஐயா, எல்லாருமே வச்சிருக்காங்க.
ம்.
இந்த கொரோனா பற்றி பேசினாங்க. இந்த கோவிட் டைம்ல வீட்டுல எல்லாருமே முடங்கி இருந்தோம், சமூக தொடர்பே இல்லாமல் இருந்தது. அப்படிப்பட்ட சூழல்ல நானும் என்னுடைய பள்ளி நண்பனும் இணைந்து தமிழ் உலகு வலைக்காட்சி என்ற ஒரு மாபெரும் யூடியூப் சேனலை ஆரம்பிச்சோம். நீங்க சொன்னீங்க என்னென்னமோ பேசுறாங்க யூடியூப்ல, என்னென்னமோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமா
பயனுள்ள வகையில் நாங்கள் பயன்படுத்தினோம். உங்களுக்கே தெரியும், நீங்களே எங்களுடைய தமிழ் உலக வலைக்காட்சியில பல முறை பல நிகழ்ச்சிகளை வந்து பேசியிருக்கீங்க.
ஆமா.
தமிழ் சார்ந்த சிந்தனையை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையிடத்திலே விதைக்க வேண்டும், தாய்மொழியால் அவர்கள் வளர வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தின் அடிப்படையில் தமிழ் உலக வலைக்காட்சியை நாங்கள் ஆரம்பித்தோம்.
தமிழ் உழவு.
ஒன்றரை ஆண்டுகளில் இரண்டாயிரம் பயனாளர்களை நாங்கள் பெற்றோம் என்று சொன்னால், அது மட்டும் இல்ல, எங்களுடைய அந்த வளர்ச்சியை பார்த்து திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய பேர்ல்ஸ் ரோட்டரி சங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு மகளிர் ரோட்டரி அமைப்பு எங்களை அழைச்சி போற்றி எங்களுக்கு ஒரு விழாவே வச்சாங்க.
ஆமா.
ஏன் அவங்க சமூக வலைத்தளம் சாபம் எங்களை கூப்பிட்டே இருக்க மாட்டாங்க இல்லையா? எங்களை கூப்பிட்டு ஏன் அவங்க அங்கீகரிக்கணும்? எங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஏன் அவர்கள் ஊக்கம் கொடுக்க வேண்டும்? ஏனென்றால் சமூக வலைத்தளம் என்பது வரமாக திகழ்கின்றது. சரிங்களா? இறுதியாக நான் இப்படியாக முடிக்கின்றேன். ஒரு அருமையான ஒரு திரை இசை பாடல் மேடம் பாடினாங்க. எனக்கும் பாட தெரியும், இப்போ எனக்கு தொண்டை சரியில்லை, அதனால நான் வரிகளை மட்டும் சொல்றேன்.
பாடுங்க.
நான் கண்டது ஆறு அறிவு,
எந்திரு.
நான் கண்டது ஆறு அறிவு, நீ கொண்டது பேரறிவு. இங்க நான் என்பது யார் என்றால் மனிதர்கள், நீ என்பது யார் என்றால் நாங்கள் இன்றைக்கு தொழில் பயன்படுத்தக்கூடிய அந்த தொழில்நுட்பங்கள், சமூக வலைத்தளங்கள். அவர் சொல்றாரு, நான் கொண்டது ஆறு அறிவு. மனிதனுக்கு ஆறு அறிவு மட்டும்தான் இருக்கு, ஆனால் நீ கொண்டது பேரறிவு. சோசியல் மீடியாவுக்கு இருக்கக்கூடிய அறிவோ அது அபரிவிதமான அறிவு வளர்ச்சி. நான் கற்றது ஆறு மொழி. எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் நம்ம எத்தனை மொழி கத்துக்கிறோம் கத்துக்க போறோம்? பாரதியாருக்கு பதினோரு மொழிகள் தெரியும், அதுக்கு மேல. ஆனால் நீ பெற்றதோ நூறு மொழி. நான் கற்றது ஆறு மொழி, நீ பெற்றது நூறு மொழி. அடுத்த வரிகள் இப்படி சொல்றாரு, ஈரல் கணையம் துன்பம் இல்லை. மனிதனா பிறந்தா நமக்கு இந்த எல்லா பிரச்சனையும் வரும். இதய பிரச்சனை, சுவாச பிரச்சனை, ஈரல் பிரச்சனை, கணைய பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் வரும். ஈரல் கணையம் துன்பம் இல்லை, இதய கோளாறு ஏதும் இல்லை.
ஏதும் இல்லை. தந்திர மனிதன் வாழ்வதில்லை. தந்திர மனிதர்கள்னா சோசியல் மீடியாவை பயன்படுத்திக்கிட்டே நாங்க பயன்படுத்தல, அது சாபம்னு சொல்றாங்க பாத்தீங்களா இவங்க. அப்போ தந்திர மனிதன் வாழ்வதில்லை, எந்திரம் வீழ்வதில்லை, எந்திரம் வீழ்வதில்லை. எந்திரம் என்று சொல்லக்கூடியது நாங்கள் பேசக்கூடிய சமூக வலைதளங்கள். நிறைவாக ஒரு வரி, கருவில் பிறந்த மனிதர் அனைவரும் மரிப்பார்கள், கருவில் பிறந்த மனிதர் அனைவரும் மரிப்பார்கள், ஆனால் அறிவில் பிறம்பு பிறந்தது என்றைக்குமே மரிக்கவே மரிக்காது. சமூக வலைத்தளங்களுக்கு வளர்ச்சி நோக்கிய பாதை தான் இருக்கின்றது. எனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ்களுக்கு சமூக வலைத்தளம் வரவே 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 என்று பேசி நல்ல ஒரு தீர்ப்பை உங்களுக்கு எதிர்பார்த்து இடம் அமைகின்றேன்.
சீக்கிரம் தீர்ப்பு ஒரு நிமிஷம்.
நல்வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடம் சாருகிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே.
வாழ்த்துக்கள். அஜ்மல் என்று சொல்லக்கூடிய முத்தமிழன்.